thirukkural அதிகாரம் நூற்றி பதினொன்று புணர்ச்சி மகிழ்தல். குறள் கண்டு கேட்டுண்டுயிர் துற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. குறள் விளக்கம்: வளையல் அணிந்த இந்த வடிவழகியிடம் கண்டு மகிழவும் கேட்டு மகிழவும் தொட்டு மகிழவும் முகர்ந்து மகிழவும் உண்டு மகிழவுமான ஐம்புல இன்பங்களும் நிறைந்துள்ளன. குறள் கண்டு கேட்டுண்டுயிர் துற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. குறள் பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. குறள் விளக்கம்: நோய்களை தீர்க்கும் மருந்துகள் பல உள்ளன. ஆனால் காதல் நோயை தீர்க்கும் மருந்து அந்த காதலியே ஆவாள். குறள் பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. குறள் தாம்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. குறள் விளக்கம்: தாம் விரும்பும் மனைவியின் மெல்லிய தோளைத் தழுவித் தூங்கும் உறக்கத்தை விட தாமரைக் கண்ணனாகிய திருமாலின் உலகம் இனிமையானதோ? குறள் தாம்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. குறள் நீங்கின் தெறூஉம் குறுகுங்கால் தண்ணென்னும் தீயாண்டுப் பெற்றாள் இவள். குறள் விளக்கம்: நீங்கினால் சுடக்கூடியதும் நெருங்கினால் குளிரக்கூடியதுமான புதுமையான நெருப்பை இந்த மங்கை எங்கிருந்து பெற்றாள்? குறள் நீங்கின் தெறூஉம் குறுகுங்கால் தண்ணென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். குறள் வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். குறள் விளக்கம்: விருப்பமான பொருள் ஒன்று விரும்பிய பொழுதெல்லாம் வந்து இன்பம் வழங்கினால் எப்படி இருக்குமோ அதைப் போலவே பூ முடித்த பூவையின் தோள்கள் இன்பம் வழங்குகின்றன. குறள் வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். குறள் உறுதோ றுயிர்தளிர்ப்பத் தீண்டலார் பேதைக் கமிழ்தின் இயன்றன தோள். குறள் விளக்கம்: இவளை அணைக்கும் போதெல்லாம் வாடிக் கிடந்த என் உயிர் தளிர்க்கும்படி என்னைத் தொடுவதால் இவளின் தோள்கள் அமிழ்தத்தில் செய்யப்பட்டவை போலும். குறள் உறுதோ றுயிர்தளிர்ப்பத் தீண்டலார் பேதைக் கமிழ்தின் இயன்றன தோள். குறள் தம்மில் இருந்து தமதுபாத் துண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. குறள் விளக்கம்: தானே உழைத்து சேர்த்ததை பலருக்கும் பகுத்து வழங்கி உண்டு களிப்பதில் ஏற்படும் இன்பம் தனது அழகிய காதல் மனைவியை தழுவுகின்ற இன்பத்துக்கு ஒப்பானது. குறள் தம்மில் இருந்து தமதுபாத் துண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு.
குறள் வீழும் இருவர்க் கினிதே வலியிடை போழாப் படாஅ முயக்கு. குறள் விளக்கம்: காதலர்க்கு மிக இனிமை தருவது காற்று கூட இடையில் நுழைய முடியாத அளவுக்கு இருவரும் இறுகத் தழுவி மகிழ்வதாகும். குறள் வீழும் இருவர்க் கினிதே வலியிடை போழப் படாஅ முயக்கு. குறள் ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். குறள் விளக்கம்: ஊடல் கொள்வதும் அதனால் விளையும் இன்பம் போதுமென உணர்ந்து அதற்கும் மேலான இன்பம் காண கூடல் இவையல்லவா காதல் வாழ்வினர் பெற்றிடும் பயன்கள். குறள் ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். குறள் அரிதோர் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. குறள் விளக்கம்: நூல்களாலும் நுண்ணறிவாலும் அறிய முனைய நம் அறியாமை தெரிவது போல, நல்ல அணிகலன்களை அணிந்திருக்கும் என் மனைவியுடன் கூடக் கூட அவள் மீது உள்ள என் காதற் சுவையும் புதிது புதிதாகத் தெரிகிறது. குறள் அரிதோர் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு.